உங்களது சாமர்த்தியமான ஒரு சிறு முயற்சி உங்களையும் உங்களது அன்பிற்குரியவர்களையும் மார்பக புற்றுநோய் அபாயத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள உதவும். மார்பக புற்றுநோய் தற்போது தமிழ்நாட்டில் பெண்களிடையே அதிகமாய் காணப்படும் புற்றுநோய்களில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. Mammogram பரிசோதனை மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டறிய உதவுகிறது. ஆரம்ப நிலை கண்டறிதலின் மூலம் உரிய சிகிச்சை பெற்று மார்பக புற்றுநோயை வென்றுவிடலாம். சென்னை Sringeri Sharada Equitas மருத்துவமனையில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை முன்னிட்டு அக்டோபர் மாதம் முழுவதும் சிறப்பு சலுகையாய் 1500 ரூபாய் மதிப்புள்ள Mammogram பரிசோதனை வெறும் 499 ரூபாய்க்கு சிறப்பு மருத்துவரின் இலவச மருத்துவ ஆலோசனையுடன் 40 அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய மகளிருக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இந்த Mammogram பரிசோதனையை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு மகளிர் உடல் நல பரிசோதனை தொகுப்பும் சிறப்பு கட்டணத்தில் கிடைக்கிறது. பொதுமக்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளவும். கூடுதல் தகவல்களிற்கு
0444994400.